ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் KSV சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் KSV பாடசாலை யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். யூடியூப் லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற WhatsApp குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே அபிராமி சமயம் நன்றே தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள். இதுதான் நம்ம சிந்திக்க போகிற தலைப்பு. இதில் 4 சொல்லு இருக்குது. ஒன்று அல்லல், ஒன்று எல்லாம், ஒன்று தீர்க்கும், ஒன்று திரிபுரையாள். இந்த திரிபுரையாள் அப்படிங்கிறது அம்பாளோட பேர். தீர்க்கும் அப்படின்னா நிறைவேற்றி வைக்கிற, முடிவுக்கு கொண்டு வருகிற அப்படின்னு அர்த்தம். எல்லாம் அப்படின்னா பல்வேறுபட்ட அப்படின்னு அர்த்தம். அல்லல் அப்படிங்கிறத நாம் யாருக்கும் சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவாவா படுற வேதனையை தான் அல்லல்னு சொல்கிறோம். இந்த அல்லல் 4 விதமாக சாத்திரங்களிலே சொல்லப்படுகிறது. முதல் அல்லல் என்ன அப்படின்னா வியாதி.
உடம்புக்கு வியாதி, அதை அல்லல்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது உள்ளத்துக்கு கவலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. இப்போது பாலஸ்தாவது கிரீடாசக்தா, சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது விளையாட்டுக்கு அம்மா பேட் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறா, பெரிய கவலை அவனுக்கு. படி படின்னு சொல்லின்னு இருக்கா, அதுதான் அவனுக்கு பெரிய தொந்தரவே அந்த சின்ன குழந்தைக்கு. அது கொஞ்சம் வயசாகிடுத்துன்னா நான் நினைத்த பெண்ணை நான் மணந்து கொள்வதற்கு எனக்கு தடை. யாரெல்லாம் தடையாக இருக்காளோ அவள் எல்லாரும் அவளுக்கு அல்லல் தான். சின்ன சின்ன விஷயம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், அறிவில் எதை செஞ்சால் நம்ம முன்னுக்கு வரலாம், நிறைய காசு வரும், செல்வத்தை அதிகமாக சம்பாதிக்கலாம், எதை செய்கிறதுனால நமக்கு நஷ்டம் வராமல் இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் தெரியாதே, அதுதான் அல்லல். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நாம் நினைக்கிற காரியத்தை ஒரு சின்ன காரியமாக இருக்கும், அதை கூட நம்மளால் நிம்மதியாக நிறைவேற்றிக்க முடியாது. ஒன்றும் இல்லை, 9 மணிக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா அப்போ தான் சாப்பாடு லேட் ஆகும், நம்ம ரொம்ப வேகமாக போவோம், அப்போ தான் டிராஃபிக் நிற்கும். இதெல்லாம் யார் பிரச்சனை? நம்ம நினைத்ததை நாம் செய்வதற்கு அவ்வளோ தடை இருக்குது. நினச்சது நினச்சபடியே நடந்துட்டு அப்படின்னு சொன்னால், அதுவும் நல்லது நடந்துட்டுனா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்குது. அப்படி ஆப்போசிட்டாக நடக்கிறத தான் அல்லல்னு சொல்கிறோம். இந்த அல்லல்ங்கிறது சின்ன பிரச்சனையில் ஆரம்பித்து பெரிய பிரச்சனை வரைக்கும் இது பல்வேறு விதமாக இருக்குது. அதனால தான் அல்லல் எல்லாம் தீர்க்குங்கிறார். எல்லா விதமான பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த துன்பமாக இருந்தாலும் சரி, எந்த கவலையாக இருந்தாலும் சரி, எந்த குழப்பமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல் முடிவற்று அப்படியே நீண்டுட்டே போனாலும் சரி, அதை அம்பாள் நினச்சா ஒரே நொடியில் நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. இந்த வியாதியை ஆரோக்கியமாக மாற்றிடுவா, இந்த குழப்பத்தை தெளிவாக மாற்றிடுவா. இந்த சுதந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் நினச்சதை நினச்சபடியே நடத்தி கொடுப்பா, இன்னும் நன்னா நடத்தி கொடுப்பா. அப்படி ஒரு பண்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா திரிபுரையார்கிட்ட இருக்குது. அந்த திரிபுரையாங்கிறது அபிராமியினுடைய பேர். அந்த பேரில் ஒரு ரகசியம் இருக்குது. திரிபுரையாள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, திரிபுரா அப்படிங்கிறது தான் திரிபுரையாள் அப்படின்னு வட சொல்ல தமிழ் சொல்ல சொல்கிறார். த்ரீனா மூன்றுன்னு அர்த்தம், புறம்னா உடம்பு அல்லது ஊர் அப்படின்னு அர்த்தம். என்ன விஷயம்னா, உடம்புக்கு வெளியிலேருந்து தொந்தரவு பண்ணுற சில விஷயம் இருக்குது, உடம்புக்கு உள்ளால் இருந்து தொந்தரவு பண்ணுற சில விஷயங்கள் இருக்குது. ஒரு உதாரணம் பாருங்கள். உடம்புக்கு உள்ளே இருந்துகிட்டே தொந்தரவு பண்ணுறது வியாதி, உடம்புக்கு வெளியில் இருந்து தொந்தரவு பண்ணுறது அப்படிங்கிறது சூழல். இப்போது இந்த தொந்தரவுகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அம்பாளும் மூணு விதமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆஃபீஸில் ஒரு மேலதிகாரி நமக்கு பிரச்சனை, இப்போ அதை யார் சரி பண்ணுறது? அம்பாள் அனுகிரகம் பண்ணணும் அதுக்கு. அப்படின்னா அம்பாள் வெளியில் போகணும், அப்படி தானே? அந்த அதிகாரியினுடைய மனதை மெல்ல மாற்றணும். அதே சமயத்தில் இன்னொருத்தருக்கு உள்ள பிரச்சனை, உடம்பு உள்ளுக்குள்ளே அவருக்கு பல்லு வலி, அதை நிவர்த்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அந்த பல்லுக்கு உள்ளுக்குள்ளே அம்பாள் போகணும் மருந்து மாதிரி. அப்போ உடம்புக்கு உள்ளுக்குள்ளே போகணும். இப்போ மனதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அம்பாள் உள்ளுக்கும் வெளியிலையும் இருக்கணும், வெளியிலையும் அம்பாள் இருக்கணும், உள்ளேயும் இருக்கணும். இப்போது உள்ளேயும் வெளியேயும் நடுவேயும் இருந்தால் தான் இந்த மூணு பிரச்சனையும் நிவர்த்தி பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரே நேரத்தில் மூன்று நிலையிலே இருந்து ஒரு பிரச்சனையை தீர்க்க வல்லவள் உமையம்மை. அதுதான் திரிபுரையாள். ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் அப்படின்னு சொன்னார். அந்த வழிபாடு இப்போ நம்ம தெரிஞ்சுட்டோம்னா அந்த சாமியை பிடிச்சிடலாமோ இல்லையோ நம்ம இருக்கி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒன்றோடு இரண்டு நயனங்களே நாமம் அப்படின்னு அந்த வார்த்தையில் சொல்கிறார். நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே அப்படின்னு சொல்கிறார். அம்பாளை மூன்று கண் உடையவளாய் மனசுக்குள்ளே தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணுற வடிவத்தை சொல்கிறார். அதுக்கு அடுத்தது திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. மூன்று கண்ணுடையவளாக அம்பாளை தியானம் பண்ணணும்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் திரிபுர சுந்தரியினுடைய மந்திரத்தை சொல்லணும். திரிபுர சுந்தரி மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை யார் ஜபம் பண்ணுறாளோ, யார் அதை தன் பிரச்சனைகளை தீர்க்குகின்ற அறிவாக அறிகிறார்களோ அவர்களுக்கு அந்த பிரச்சனையை அம்பாள் தீர்த்து விட்டுறா. அதனால் திரிபுர சுந்தரியினுடைய மந்திரத்தை சொல்லணும். மூன்று கண்ணுடையவளாக அம்பாளை தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணினால் நாம் செல்லாமை வைத்த திரிபுரை அப்படின்னு சொல்லுவார். யாருக்கிட்டையும் போய் எனக்கு இதை போடு, இதை நிற்கிறேன் தேவை அப்படின்னு நிற்காத, அம்பாள் ஒருத்தியே போதும். அம்பாள் கிட்ட போயிட்டா, இது நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி.
மருந்து ஒரு கடையில் கிடைக்கும், எண்ணெய் ஒரு கடையில் கிடைக்கும், துணி ஒரு கடையில் கிடைக்கும், கார் ஒரு கடையில் கிடைக்கும், ஸ்பேனர் இதை மாதிரி வாங்கணும், ஸ்க்ரூ வாங்கணும்னா மனுஷனுக்கு ஏகப்பட்ட தேவை இருக்குது. இது பின் டு கார் ஒரே இடத்துல கிடைக்கணும்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருங்கிறான், அதில் எல்லாமே இருக்குங்கிறான். அது மாதிரி ஒரே ஒரு சாமியை கும்பிடு, திரிபுரைங்கிற சாமியை கும்பிடு, உன்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் தீர்த்துவா. அது உடல் சார்ந்ததாக வியாதியாக இருந்தாலும் சரி, உள்ளம் சார்ந்த கவலையாக இருந்தாலும் சரி, அறிவு சார்ந்த குழப்பமாக இருந்தாலும் சரி, ஆன்மாவிற்கு செய்கின்ற துன்பம் தருகின்ற பாவ புண்ணியம், காலதாமதம், ஆயுள், இது சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ஒரு சாமியை நீ கும்பிட்டா போகிறோம். அதுக்கப்புறம் வேறு எந்த சாமிக்கிட்டையும் நம்ம போகணுன்னு வேண்டாம். ஒரே ஒரு மந்திரம், அதை சொன்னால் போகிறோம். அந்த மந்திரத்தை இதில் சொல்லிவிட்டார் திரிபுர சுந்தரின்னு. அந்த சாமியை போய் மூன்று கண்ணுடையவளாய், மீண்டும் சொல்லுகிறேன், மூன்று கண்ணுடையவளான தியானம், திரிபுர சுந்தரி தியானம்னு இருக்குது. அந்த தியானத்தை தியானம் பண்ணி அந்த மந்திரத்தை சொன்னால், இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணினால் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் அவள் தீர்த்து விடுவாள். தீர்த்து கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.